முதல் உயிரினம் எது சகோதரர்கள் என்ன கேக்குறாங்கன்னா இந்த உலகத்தில் முதன் முதலில் படைக்கப்பட்ட உயிரினம் எது அப்படின்னு கேக்குறாங்க நமக்கு சொல்லப்பட்டது ஆதம் அலை செல்லம் அவர்களை படைத்து அல்லாஹ் இந்த பூமியிலே அனுப்பினான் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு ஆதம் அவர்களுக்கு முன்னால் முதன் முதலில் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட உயிரினம் இந்த அந்த என்று எதையும் நமக்கு என்ன செய்யல குறிப்பிட்டு சொல்லல அல்லாவுடைய மார்க்கத்துல சொல்லப்படல ஆனா ஆதமலேசவர்களுக்கு முன்னாலே கண்டிப்பாக உயிரினங்கள் பூமியில இருந்திருக்கும் இல்லையா ஏன்னா நம்ம மனிதன் வாழ வேண்டும் என்றால் மனிதன் உயிர் வாழ்வதற்கு நிறைய உயிரினங்கள் உலகத்தில் இருப்பது அவசியம் ஆதம் சில அவர்கள் வருவதற்கு முன்பே அல்லா பூமியிலே மரங்களையும் செடிகொடிகளையும் கடலையும் அந்த கடல்ல உள்ள மீன்களையும் எல்லாத்தையும் அல்லா படைத்து விட்டான் அந்த உயிரினங்கள்ல முத முத அல்லா படைச்ச உயிர்ணம் எது என்பது நமக்கு வரிசையாக சொல்லப்படல ஏன் சொல்லப்படல அது நமக்கு தேவையில்லை அது எந்த உயிரினத்தை அல்லா படைச்சா என்ன அல்லா ஏதாவது ஒரு விஷயமா இருந்து அந்த விஷயத்தை சொல்றதுனால ஏதாவது நமக்கு நன்மை இருக்குமே ஆனால் அப்ப நமக்கு அதை சொல்லி விடுவான் இதனால நமக்கு ஒரு படிப்பினை உபதேசம் எதுவும் இல்லை என்பதால் முதன் முதலில் அல்லாஹ் படைத்த உயிரினம் இதுதான் என்பது பற்றி நமக்கு ஒரு சவுதி வந்து வந்து அவர் அவர் சொல்லப்படலாம் ஆடுதான் முதல்ல படைக்கப்பட்டது அது சரி ஓகே ஓகே இந்த கேள்வியை சகோதரர் கேட்டதுக்கு என்ன காரணம்னா ஆட்டை தான் அல்லாஹ் முதன் முதலில் துன்யாவில் படைத்தான் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்ற ஒரு சவுதி சொல்லி இருக்கிறானா அதுக்கு ஆதாரபூர்வமான செய்திகள் இல்லை குரான்ல அதிசலே ஆதார் தான் நம்ம சொல்ல முடியும் அப்படி எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்ம பார்க்க முடியாது அது ஆதாரமற்ற ஒரு தகவல்